நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த 2024 எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். துலாம் ராசி அன்பர்களுக்கு கடந்த 4 ஆண்டுகளாக கடுமையான தொழில் போராட்டங்களையும் எதிரிகளுடைய போராட்டங்களையும் சந்தித்து வந்தீர்கள். எதிரிகளுடைய போராட்டம் முடிவுக்கு வர வேண்டிய ஒரு காலகட்டம். அதே போல தொழிலில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் தீர்ந்து தொழிலில் ஒரு ஸ்மூத்தான ஒரு சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய ஒரு தன்மை உருவாகிறது. இதன் மூலியமாக ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு தன்மை உருவாகும். அதுபோல குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயத்திற்காகவும் கல்வி சார்ந்தும் அவர்களுடைய சுப விரயங்களுக்காகவும் சற்று செலவிடக்கூடிய தன்மை உருவாகிறது. அப்போ குழந்தைங்க விஷயத்தில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஏதேனும் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குழந்தைங்க விஷயத்தில் ஒரு மனக்கசப்பும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தந்தையினுடைய உடல்நிலையில் அக்கறை செலுத்த வேண்டும். தந்தைக்கு கண் ஆப்ரேஷன் போன்ற நிகழ்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் தந்தை வழி சொத்துக்கள்லையும் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தொழிலை பொறுத்த மட்டிலும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு வெற்றி முகம் காட்டுகிறது. உறவுகளை பொறுத்த மட்டிலும் மருத்துவ செலவுகளை காட்டுகிறது. எதிரியை பொறுத்த மட்டிலும் வெற்றியை காட்டுகிறது. ஆகையினால் துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு 50% வெற்றியையும் 50% கவனத்தோடு செயல்படக்கூடிய ஒரு தன்மையையும் காட்டுகிறது. சர்ப்பதோஷ கோயில்களுக்கு சென்று வருவதன் மூலியமாக முழு பரிகாரத்தையும் பெற்றுவிட முடியும், முழு நன்மையும் பெற்றுவிட முடியும். ஆகையால் துலாம் ராசி அன்பர்கள் சர்ப்ப பரிகார கோயில்களுக்கு சென்று வருவதன் மூலியமாக நிம்மதி அடைய முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.